கூடு விட்டு கூடு வாயணும்.
ஆமா,
ஆனா பூலோகத்துல எனக்கு ஒரு சித்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் பாருங்க.
உனக்கா?
அம்மா
உனக்கு எப்படி தெரியும்? நீ சித்தர் விளையாடுறத சித்தரா இருக்கணும், இல்ல ஞானியா இருக்கணும், இல்ல துறவியா இருக்கணும், தவம் பண்ணணும், அவங்களுக்கு தான் இந்த சித்தரம் வரும்.
இல்ல சாமி, ஒரு சித்தை கொடுத்துருக்காங்க.
எப்படி உனக்கு கிடைக்கும்?
நீங்க வந்து கூடு விட்டு கூடு வாய்வீங்க, நான் வந்து வீடு விட்டு வீடு வாய்வேன்.
ஆமா, அப்ப விளக்கமா தடி வாங்கிடுவேன். ஏன்னா வீடு விட்டு வீடு வாங்கிறதுனா அப்புறம் அதானே வரேன்.
வீடு விட்டு வீடு வாய்ந்தா அவதூறா போனாத்தான் விளக்கமா தடி.
அப்ப விளக்கத்தை மாத்தி அடிக்கணுமியா?
விளக்கத்தை மாத்தி அடிப்பேன்.
எங்க அடிக்க பார்க்கலாம்.
நான் வீடு விட்டு வீடு போனேன்னு வைங்க, அடைக்கலங்காத்த ஐயனாருக்கு இப்ப வரி வசூல் பண்ணுவாங்க.
எதுக்கு போறீங்க? ஆமா, கண்டிப்பா.
ஒரு மனிதனை நியமிப்பாங்க. ஒரு வீட்டுல வரி வாங்கினா போதுமா?
எல்லா வீட்லயும் வாங்கணும்.
வீடு விட்டு வீடு போய் வாங்கணும். அதான்
ஓ, வீடு விட்டு வீடு வாங்க போனீங்களா? அப்ப வரி வரியா இல்ல இல்ல, வரி வரியா கொடுத்துருவாங்க.
அந்த வீடு விட்டு வீடு வாஞ்சா வரி.
அப்ப
அப்ப வேற மாதிரி போனா ஜனவரி பிப்ரவரி எல்லாம் கிடைக்கும்.
அதனால கிடைக்கிறதே இருப்பதை கொண்டு நாம் சிறப்பு செய்யணும். அதனால நீங்க போறது தவறு கிடையாது.
செய்யணும் செய்யணும்.
ஆனா போறது நல்ல வழியா போகணும்.
போகணும் போகணும்.
ஏன்னா 4 பேர் போற பாதையில போகணும். 4 பேர் மிச்ச வழியா வாழ்ந்து காட்டணும். சரி, இருக்கட்டும், வாழ்த்துக்கிறேன்.
ஆமா, இந்த அறிவாளிக்கு அறிவாளிக்கு, அறிவாளிக்கு முட்டாளுக்கும், முட்டாளுக்கு முட்டாளுக்கு.
3 பாதை, 2 பாதை, ஒரே பாதை தான். நல்ல பாதையில போனா நல்ல வரவேற்பான்.
அப்ப நீங்க அறிவாளியா இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
ஆமா, என் பையன் நாரத மகரிஷி என்பார்கள். ஆமையா, பார்த்தா ஆமையா, நான் தாயா.
நாரத மகர்ஷியா? நான் தானே என்னடா வித்தியாச உருவத்துல கிடைக்குதுன்னு பார்த்தேன்.
ஏன்னா உருவத்தை பார்த்து நம்ம தோற்றத்தை வச்சுதான் யாரையும் கணக்கு போட முடியும்.
உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கிற ஊரெல்லாம் சண்டை இழுத்து விட்டு போயிடுறது.
கலகம் செய்வது. ஆமையா, ஆமா. ஏ போடா கூறுவட்ட குப்பை. சண்டைன்றது வேற, கலகன்றது வேறயா? சண்டை என்பது பூலோகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சு பிடிச்சுக்கிட்டு கல்லெடுத்து கல்லெடுத்து மண்டை கிட்டே உடச்சு திரும்பி பாருங்க, இதுக்கு பயிர் தான் சண்டை.
எப்படியாப்பட்ட கலகம்? ஆமா. ஓ
நாங்க செய்வதுக்கு கலக வார்த்தையின் மூலமாக சொற்கலகத்தம், சொற்கலகம், அது நற்கலகமும் அமையும்.
ஓ ஓ, நற்கலகம் ஆரம்பம், முடிவுல மூத்தோர் சொல் வாக்கு, முன்னாடி பின்னாடி.
கலக மாதிரி தெரியும், நன்மையில முடிஞ்சிடும். முதுநெல்லி காயும் துவர்க்கும் இனிக்கும்.
பூலோகத்துல நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கலகம் பண்ணா,
நான் என்னுடைய புத்தியால தடுத்து நிறுத்திடுவேன்.
நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா,
என்னுடைய அறிவால் உங்களுக்கு ஒரு நல் வழிகாட்டுவேன்.
நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா,
நான் அன்பால் உங்களை திருத்திடுவேனியா? வாய் சொல்லாலேயே உங்களுக்கு பதிலடி கொடுப்பேன்.
அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
தேவையில்லாம நீ பிரச்சனை வளர்க்கிற. வார்த்தையை வந்து அளந்து பேசு. நான் அப்ப இருந்து உன்னை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னமோ பெரிய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல மாதிரி நமச்சிவாய நாமா மானா சீனா வாயா மாதிரி ஊனா சூனான்கிட்டு இருக்க நீ பாட்டுக்கு.
இல்ல ஒண்ணு நான் தவறா சொல்லலையே, நான் தவறாவே சொல்லலையே.
தெரிய என்ன தவற சொல்ல? இப்படி என்ன சொன்ன?
நீங்களே உங்க வாயினால சொல்லிட்டீங்களே அஞ்செழுத்து.
ஐந்தெழுத்து மந்திரம் ஏன்?
ஊனா சூனா போனா நானா தோனா.
இப்ப எனக்கு இப்ப விளக்கம் தேவை. இப்போ ஊனான்னு சொன்னீல, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, உலகம்.
ஓ, ஊ என்ற உலகமா? அதுக்கு என்னமோ அர்த்தம் சொன்னிய?
சூனா அதே என் சூனா.
அது என்னடா என் சூனா? டேய், சூனான்னு சொல்லிக்கலையா?
ஆமா, சுற்றுவது.
அந்த சூனான்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னையா? ஓ, சூனாண்ட சுற்றுவது. அப்ப போ நா தோ உலகம் சுற்றும் பொது நல தொண்டன்.
பொது நலம் தொண்டன் உலகம்.
சபாஷியா, உண்மையிலேயே சொல்றியா? இப்ப ஏற்பட்ட ஒரு அறிவாளியை நான் சந்திக்கிறேன்னா, இல்ல இவ்வளவு பெரிய வாசகத்தை, இவ்வளவு பெரிய வாக்கியத்தை அப்படியே ஐந்தெழுத்து ஆங்கிலத்தோடு இருக்கல வவ்வல்ஸ் சொல்லுவாங்க, I O இந்த மாதிரி நல்லா படிச்ச பொழுது தெரியுது, நல்லா விவரமா பேசுறீங்களே.
A E I O U. ஆமா சாமி.
இந்த மாதிரி சத்தியமா சொல்றியா? இவளை சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் உங்களமான ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துக்கு அடைக்கலங்காத்த ஐயனார் வாசல்ல தேனூர் மண்ணில் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், உன்னைய போல ஒரு மூணா பூனாவை நான் பார்த்ததே இல்லை.
என்னது
ஏன் அங்க போற? நீங்க வாயப்பா.
மூணா புனாவா?
ஆமையா, இங்க வாப்பா,
யூடியூப் போடிக்கிட்டு மூணா புனா.
வாப்பா இங்க. இப்ப ஏன் நீ கோவப்படுற? நீ இப்ப
நான் 5 எழுத்துல சுருக்குனா 2 எழுத்துல சுருக்குறியா?
5க்கு 2 பழுது இல்லடா. நான் எப்பவுமே அதற்கன்னு சுருக்கிடுவேன்.
ஆமா. ஓ ஆமா,
ஏன்னா நீ சொன்னது 5 சுருக்குனேன், நான் 2 சுருக்கிட்டு பாருங்க.
2 எழுத்துல இருக்கு.
ஆமா, ராம ராம ராமான்னு வரும், சிவா சிவான்னு வர முடியாது, சிவா சிவா சிவான்னு வரும்.
இப்ப மரா மரான்னா வாசி வாசினா, ஓ தாசி தாசினா அதே மாதிரி 2 எழுத்துல.
ஆமையா, எப்படி சொல்றேன் தெரியுமா? ஏன் நீ கோவப்பட்ட? கோவப்படக்கூடாது, கோவப்படாதையா.
மூணா பூனான்ற உடனே
மூணாண்டா சொல்றாங்க தெரியுமா? டேய், இந்த ஐயாயிரத்துல அந்த ஐயனார் விழா நடக்குதுன்னா இந்த ஊர்லயே இவர் தாண்டா ஒரு முக்கியமான புள்ளி, மூணாண்டா முக்கியமான, பூனாண்டா புள்ளி. இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ள நீனே ஒரு முக்கியமான புள்ளி.
உயிர் போய் உயிர் வந்துருச்சுயா.
அதைத்தான் நான் சொல்லி சுருக்கமா.
உங்களை கூட சொன்னாங்க, நான் வரும்போது கேள்விப்பட்டேன் ஊர்ல தான், நீங்க ஒரு கேனா பூனான்னு.
யாரு யாருட்ட ஏன் என்ன சொன்னாங்க? டேய், தரித்திரம் முடிச்சவன போடா முதல்ல. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறது? கேனா போனாவா? அதான் கேனா போனா?
கேனா பூனாண்டா நான் சொல்றதெல்லாம் கேனாண்டா கேட்டு, பூனாண்டா புரிஞ்சு, கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
ஓ, கேட்டு புரிஞ்சு சத்தியம் பதிலடி கொடுக்கறதுல இவனை போல ஒரு சூனா சூனாவை நான் பார்த்ததே இல்லை.
என்ன 2 சூனா சொல்றீங்க?
இந்த ரெண்டு சூனா படுத்துற பாடு பெரும்பாடா இருக்குடா. சூனா சூனாண்டா இப்ப சுறுசுறுப்புல வார்த்தை இருக்குல்ல, சுறுசுறுப்புல எத்தனை சூனா இருக்கு?
ஆமா, சுறு சுறுப்பு.
ரெண்டு சூனா வருதா? எப்பயுமே தோற்கக்கூடாது, சீக்கிரமாக வெகு சீக்கிரமாக செயலை துரிதப்படுத்துறதுல உன்னை போல ஒரு சுறுசுறுப்பான நான் பார்த்ததே இல்லை.
இப்ப தமிழ்ல நிறைய அர்த்தம்.
நிறைய அர்த்தம் இருக்கியா?
இப்ப விகட கவின்னு எழுதுனா திருப்பி படி விகட கவிதா வரும்.
இங்கிட்டு திருப்பி பார்த்தா இப்ப கடை விஜய் வரும். தாத்தா எழுதி பாருங்க, அங்கிட்டு தான் தாத்தானே வரும்.
தாத்தானே வரும்.
அதுதான் மாமாண்ட மாமாவே வரும்.
அருமையான விளக்கு. ஆமா, நல்ல விளக்கு சாமி.
அதெல்லாம் நிறைய இருக்கு.
அம்மா, உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் பிரம்மா. ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும், கை போடாத, எனக்கு பிடிக்காது.
பெருமை மயனா?
வர வர உன் பழக்க வழக்கமே சரியில்லை. ஏன் கை?
நான் யாரோடு பேசிட்டு இருக்கேன்?
ஏ இரிய அவனை தொட்டனாயா?
உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு உயிர் நண்பையா.
யார்? எங்க அப்பாவா? உனக்கா? எங்க அப்பா நீ பார்க்க முடியாதியா? அவர் எங்க இருக்காரு, நீ எங்க இருக்கிற?
எங்க இருக்காரா?
ஏ, அவர் தேவலோகத்துல இருக்காருயா.
தைப்பொங்கல் பொங்கலுக்கு வந்தாரு. ஆதி காலத்து அலங்கார மாளிகையில கோடு ஓட்ட டவுசர் எடுத்தாரு.
ஆதி காலத்து அலங்கார மாளிகை வந்தாரா? யார், எங்க அப்பாவா?
அம்மா, அதுக்கு அசைவம்னா பின்னிடுறாரு.
இங்கயா?
நாட்டுக்கோழி தான் சாப்பிடுறாரு.
நாட்டுக்கோழியா? சீ, எங்க அப்பா சைவவாதியா?
நல்லா இருக்காரா சாமி? ரொம்ப நாளாச்சு பார்த்து.
எங்க அப்பா யார்? அப்பெல்லாம் சாப்பிட மாட்டாரியா? கவிச்சரங்க நீ சொல்ற மாதிரி கிடையவே கிடையாது.
உங்க அப்பா நம்பரே நம்மகிட்ட இருக்கு, செல் நம்பரு
என்ன சொல்ற? எங்க அப்பா செல்ல பொருளா இருக்குன்றியா?
98 421 86 423.
அவர் சங்கத்து பழைய தலைவர் நம்பரியா? நீ அதான் வச்சு அது விடிய நீ நான் சொல்றேன் கேளு.
உங்க அப்பா
எங்க அப்பா எதுக்கு இங்க வர்றாரு? பொன்னமராவதிக்கு திரும்ப இங்க வந்தாருல அசைவம் சாப்பிடுறாரு, நாட்டுக்கோழி விற்கிறேன்ற அப்படிலாம் வரமாட்டாரு எங்க அப்பா.
வந்து ஆனா அது நல்லா வளர்ந்த மனுஷன், அதெல்லாம் தெரியும்.
அவர் சத்தியலோகத்துல இருக்காருயா. யாரு?
ஆமா, சரி. இங்க வந்த 1ஆம் தேதி வந்தார்.
எதுக்குடா இங்க வர்றாரு?
கருது இருக்கிற மிஷின் கொண்டு வந்தாரு. 35 வண்டி வச்சிருக்காரு.
போடா
மணிக்கு 1800 ரூபா.
கதிர்
இதுல தண்ணியில இருக்கிற வண்டி வேற வச்சிருக்காரு, செயின் வண்டி.
கதிர் இருக்கிற விஷயம் கொண்டாரு.
வா,
நீ சொல்ற இல்லையா? அவர் யார் தெரியுமா?
உங்க அப்பா பேர் தாங்க போட்டு பரமன் பரமன்
அவர் யார்? அவர் நம்ம பூலாங்குறிச்சி பரமேண்டா. ஆளை தெரியாம மாத்தி சொல்றானியா. எங்க அப்பா வந்து பிரம்மன்.
பரமே இல்லையா?
பரமேண்டா எங்க அப்பா. எங்க அப்பா ஒரு பிரம்மன்டா. பத்தியா, ஒரு எழுத்து மாறின பேரு ஆறு ஊரெல்லாம் மாறி போச்சு பாரு. எங்க அப்பா ஒரு பிரம்மதேவன்யா.
பிரம்மதேவனா? இந்த 4 தலை இருக்குமே.
சதுர்முகன். அவர் படைக்கிறவரியா, கடவுள் எங்க அப்பா.
அப்படியா? இந்த படைப்பு தொழிலுக்கு அதிபதி.
அதே அந்த உலகத்துல ஈ எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவ பேதங்களை அத்தனை படைக்கிறார் இல்லையா, அவர் தான் எங்க அப்பா பிரம்மா.
இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான், எங்க அப்பா தான்யா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
புல்லுக்கு ஓரறிவு, ஈரறிவு, அது மூன்றறிவுடா, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது பகுத்தறிவு, ஏழாம் அறிவு, எட்டாவது அறிவு.
புழுப்பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனுஷங்களுக்கு, உங்களுக்கு, அடைக்கலங்காத்த ஐயனாருக்கு,
ஏன்னா இறைவனுடைய அறிவை யாரும் எட்டி பிடிக்க முடியாது. நமக்கு மேல ஒரு அறிவு இருக்குன்னா அது ஆண்டவனுக்கு மட்டும்தான். அந்த அடிப்படையில இப்படி அறிவு ஜீவனை எப்படி அத்தனை ஜீவனை படைக்கிறது, உற்பத்தி பண்றது எங்க அப்பா தாயா.
எல்லாத்தையும் உங்க அப்பா தானே.
சகலமே எங்க அப்பா தான்.
எங்க அப்பா படைச்சது,
இன்னும் உங்க அப்பா உங்க தாத்தையும் பாட்டை பாட்டு எல்லாம் எங்க அப்பா தாயா.
எங்க அம்மா படைச்சது, அப்ப என்னைய படைச்சது,
எல்லாமே எங்க அப்பா தான் படைச்சாரு. அதுவுமே எங்க அப்பா தான்.
அப்ப எங்க அப்பா மருதுபட்டி சந்தைக்கு வந்துட்டானா?
சந்தைக்கா இல்ல அவர் சொல்றது பெரிய, ஏன்னா உண்மைதான். சந்தைன்றது உலகமே ஒரு சந்தை தாங்க.
நல்லா சிரிங்க, உங்க அப்பா படைச்சாங்க இல்லையா? நல்லா போச்சா?
இப்ப உலகம் என்று சொல்லக்கூடிய சந்தை தான், அதை மாட்டுக்கிறது கிடையாது. இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய சந்தையில ரெண்டு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். ஒன்று வரவு, இன்னொன்னு செலவு. ஒன்று வாங்குறது, இன்னொன்று விற்கிறது. இந்த வாங்குறது என்ன தெரியுமா? அதுதான் பிறப்பு. விற்கிறது என்ன தெரியுமா? அதான் இறப்பு. இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய சந்தையில பிறப்பும் இறப்பும் ஆண்டவுடைய அனுகிரகத்தினால அனுதினம் நடந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த சந்தைன்ற பார்த்தீங்களா, சந்தைனா பல பேர் கூடுற இடம்.
ஏய் அமைதியாரியா? ஏன் ஸ்கூல்ல பேசுவீங்களா? பாடத்தை கவனிங்க.
ஐயப்பன் பாட்டெல்லாம் கேட்டீங்க, இந்த ஓட்டிட்டீங்களா கடைசியில். கொஞ்சம் அமைதியா இருங்க நீங்க.
கவனம் இருந்தா தான் பாஸ் ஆக முடியும்.
அது எப்படி இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது நீங்க மட்டும் தன்னை மறந்து இப்படி பேசுறீங்க? அஞ்சு பேரும் பஞ்ச பாட்டை ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும், ஒற்றுமையா இருங்க. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி என்னைக்கு இருக்கணும். ஆக மொத்தத்துல இப்படி படைக்கக்கூடிய ஜீவனுக்கெல்லாம் அடிப்படை காரணத்தை கொடுத்து எங்க அப்பா தான்யா. அது எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஏன் சொல்றீங்கன்னா உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப உங்க அப்பா தான் படைச்சாரா, எங்க அப்பா படைக்கலையா? சந்தைக்கு போயிட்டு கேட்டீங்க. இப்ப இந்த நிலம் இருக்குல்ல, சொல்லுவாங்க தெரியுமா, பூமாதேவியும் பெண்ணும் ஒண்ணுடான்னு. பூமியும் பெண்ணும் அதான் உண்மை.
ஒண்ணு ஒண்ணு.
அதே பூமியை வந்து நம்ம தாய் நினைக்கிறோம். தாயை காட்டி நம்ம பூமியை நம்ம மதிப்போம். அப்ப இந்த பூமாதேவி என்ற நிலம் இருக்குதையா, நிலம் வந்து உங்க அம்மா. இந்த நிலத்தை வந்து உழுது தண்ணி பாய்ச்சக்கூடிய விவசாயி இருக்கான் பாரு, அது வந்து உங்க அப்பா.
ஆ ஆ
என்னதே உழுது தண்ணீர் பாய்ச்சினாலும் வித்து என்ற விதை போடாமல் வெள்ளாமை அடிக்க முடியுமா சொல்லியா?
வித்தில்லாத சம்பிரதாயம் கிடையாது.
அப்ப அந்த விதை போடுறேன் பாரு, அவன் எங்கப்பா.
ஆ ஓ,
எங்க இருந்து போடுறாரு?
எங்கப்பா மேல இருந்தியா?
மேல இருந்து செய்யறாரா?
ஆமா ஆமா.
எவ்வளவு நீளம் தொங்கும்?
டேய், எதை கேட்ட நீ இப்ப?
இல்ல அங்கிருந்து ஆசீர்வாதம்
எங்க அப்பனுக்கு பெருசுடா மனசு மனசு.
மனசு.
ஏடா எங்க இருந்தாலும் எல்லாருக்கும் செய்யணும்ன்ற பெரிய மனசு வேணும்ல சொல்றாங்க இல்லையா?
இப்ப கீழே
அவருக்கு பெரிய மனசியா, யாருக்கெல்லாம் எதையும் கொடுத்துருவாரியா அப்படின்னு.
ஆஹா.
அந்த மாதிரி எங்க அப்பா பெரிய மனசியா.
ஆ
செய்யறங்கிற மனசு இருக்கு.
ஆமா வேணும்ல, என்ன வேணும்ல?
கீழே இருந்து செய்யறாரு எங்க அப்பா.
கீழே இருந்து பண்ற உங்க அப்பன் எப்படி இருக்குங்க?
இப்ப நீங்க சொல்றதை நான் எடுத்துக்கிறேன். எங்க வீட்டுல உங்க அப்பா பிரம்மதேவன் நிலம் போட்டாரு.
ஆமா
நம்பிராசனுக்கு 7 ஆண் குழந்தைகள் நாம் பிறந்துட்டோம்.
சரி.
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவியும் திருமணமாகி 40-50 வருஷ காலமா குழந்தை இல்லாம இருக்காங்களே, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
ம் டேய், வார்த்தை எல்லாம் மீறி போகுது, ரொம்ப கவனமா பேசு. எங்க அப்பனுக்கு என்ன சிரிக்கிறீங்க? எங்க அப்பனுக்கு டவர் கிடைக்கலன்றியா? ஏடா எங்க அப்பன் டவர் கிடைக்கலன்ற?
அப்புறம்
போய் முதல்ல இருந்து டவர் கிடைக்கிறது கிடைக்காதது அவன் செல்ல பொறுத்தாண்டா இருக்கு.
என்ன விவோ சாம்சங்கு?
அது இல்லையா, அதெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடிய கைபேசி.
ஓ
நான் சொல்லுவது செல் என்ற ஆங்கில வார்த்தை தான். செல் என்ற ஆங்கில வார்த்தைக்கு தமிழ்ல அணுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா? ஒரு புருஷன் பொண்டாட்டி ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்வில் ஈடுபடுறாங்க குடும்பத்துல. ஆணுடைய விந்துக்கு பெயர் சுக்கிலம், பெண்ணுடைய விந்துக்கு பெயர் சுரோனிதம். இந்த ஆணுடைய விந்து பெண்ணுடைய விந்து ஒரு கர்ப்பப்பையில போய் விழுகும் பொழுது அங்கே வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் சொல்லக்கூடிய இரண்டு விதமான கர்ப்பத்தில் வந்து அணுக்கள் செயல்படும். இந்த இரண்டு விதமான அணுக்கள் செயல்பட்டாலும் ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய அடைக்கலங்காத்த ஐயனாருடைய அனுகிரகம் இருந்தால்தான் இந்த தேனூர்ல ஒரு பொம்பளை பிள்ளை குழந்தை வைக்க முடியும். நீ என்னதான் புருஷ பொண்டாட்டி ஈடுபட்டாலும் அணுக்கள் செயல்பட்டாலும் ஆண்டவர், நீ சொல்லிய டவர் கிடைக்கிறது வெறும் டவர் இல்ல, ஆண்டவர்.
ஓ
ஆண்டவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் ஒரு பூலோகத்துல ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். இதான் வாழ்க்கையின் சூசமம். புரிஞ்சுக்கிட்டியா?
இறைவனுடைய அருள் கடாட்சம் கிடைக்கிறது.
இல்லைன்னா குழந்தை பார்க்க முடியாதியா?
ஓ
அது மட்டும்தான் இருக்கட்டும்.
அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
குழந்தை இல்லாம போகுது இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? பாவம்டா, முன்னோர்கள் செய்த பாவம். இப்ப நீ இருக்க, உன் பிறப்பு காரணம் யாரு?
ஓ உங்க அப்பா, தாத்தா, பாட்டே, பூட்டே.
அதற்கு காரணம், அதற்கு காரணம், அதற்கு காரணம். இப்படி முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க செய்த பாவம் நமக்கு எப்படி தெரியும் தெரியுமா? அதே பின்னால் வரக்கூடிய சந்ததியை பாதிக்கும். எப்படி? கண்ணு தெரியாத கூட பிறக்கிறான்ல, காது கேட்காத செவிடா இருக்கான்ல, வாய் பேசாத ஊமை, கை கால் நொண்டி, இப்படி ஊனமுற்றவர்களாக பிறக்கிறான்னா என்ன காரணம்? நம்ம தாத்தை பூட்டை செஞ்சு வச்ச பாவங்கள். அந்த முன்னோர்கள் செய்த அதே வினை விதைத்தவன் என்ன விதைச்சவன், உப்பு திண்டவன், தப்பு செஞ்சவன், அப்படி முன்னோர்கள் செய்த பாவத்துக்கு தண்டனையாகத்தான் எங்க அப்பா என்ன படைப்பார்னா உலகத்துல ஊனமுற்றவர்களாக படைக்கிறது.
வினயம் இருப்பான். தினைய இருக்கேன், தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதே பிறப்புடைய சாராம்சம்.
ஓ, நேற்று கூட ஒரு நாளிதழில் பார்த்தேன், ரெண்டு தலையும் ஒட்டுன மேனிக்கு பிறந்திருக்கு.
5 தலை ஒட்டிலாம் பிறந்திருக்கு. அதுங்க எல்லாமே பாவ கணக்கு தான்.
அப்ப பாவ கணக்கு.
கண்டிப்பா ஊழ்வினை மெல்ல நுழையும்.
உள்ளியர் வெள்ளியராயினும் அருமையான விளக்க சாமி.
ஏன்னா உப்பை திண்டவன், தப்பு செஞ்சவன் அனுபவிச்சே ஆகணும்.
தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதை மாற்ற முடியாது.
உங்க அம்மா வேறு அட களவாணி மயனா,
அம்மா பெயர் கலைவாணி. நான் அவங்க பார்த்தா கோடீஸ்வரி, எங்க அம்மா களவாணி. வாயை பொழந்துட்டு வரேன் பாரு, களவாணி மாவனா.
இங்க இருக்கு களவாணி.
களவாணிடா, கலைவாணி, கலைகளுக்கெல்லாம் அதிபதி. ஆய கலைகள் 64 அத்தனை வாரி கொடுத்தவள் என் தாய். இன்னும் உனக்கு புரியவா சொல்ல போனா எங்க அம்மாவுக்கு பல பேர் இருக்கியா. நாமகள், தமிழ் மகள், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, இப்படி எத்தனை நாமகள். சரஸ்வதி சொல்றாங்கல்ல, அவதான் எங்க அம்மா.
சரஸ்வதி மயனா சிங்கமுனூர்ல கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கேன்.
அதே தான் சரஸ். ஆமா ஆமா ஆமா. போடாம வாயில நல்லா வந்துடும் எனக்கு. அதாவது
வரும்போது பார்த்தேன் சரஸ்வதி கரும்பு ஜூஸ் சென்டர்.
ஊரே சிரிக்குதே, நான் என்ன பண்றது? ஏடா எங்க அப்பாவை கேட்டா கதிர் இருக்கு மிஷின் கொண்டாடுறேன், எங்க ஆத்தால கேட்டா கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்காங்க. ஏடா எங்க அப்பா ஆத்தால கேட்டா வேற வேலை இல்லைன்னு வச்சுக்கிட்டாடா?
ஆனா இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் நல்லா போட்டு
ஏய் போயா முதல்ல புளிஞ்சு வந்து ஊத்த வேண்டியது. கரும்பு ஜூஸ் கடை சரஸ்வதியிலடா, கலைகளுக்கு அதிபதிடா, கல்விக்கு அதிபதிடா எங்க அம்மா.
தமிழ் கல்வி,
அவளே தான் எங்க அம்மா.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுதெழுத்து, ஆக மொத்தம்
12 18 216 1 247 எழுத்துக்களுக்கை வாரி கொடுத்த தாய் எங்க அம்மா நாமகள் சரஸ்வதி.
கஜட தபர எரள வளல தமிழுக்கு சொந்தக்காரவன்.
கலைமகள். எங்க இப்படி எல்லாமே அவ்வளவு அத்தனை எங்க அம்மா தான்.
அடடா, அவங்க ரெண்டு பேரும் கூடி பிறந்த நீங்க
அதுதான் விஷயம் இருக்கு. ஏன்னா பூலோகத்துல ஒரு தாய் ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூடி பிறந்தால் அதுக்கு பெயர் பிறப்பு. நாங்கள் வருவது தோற்றம். நாங்கெல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். தாயில கர்ப்பத்தை வர்றது கிடையாது.
தோற்றுவிக்கப்பட்டவர். ஆமா,
நாங்க நினைச்சா கண்ணுல காதுல மூக்குல முடியல எது வேணாலும் உடச்சிட்டு வந்துருவோம்.
ரிஷிகளா?
ஏன்னா ரிஷி பிண்டம் ராத்தங்காது என்பார்கள். எங்க பிறப்பு வேற மாதிரி.
நீங்க எதுல பிறந்த தோற்றுவித்தீங்க?
நான் எங்க அப்பாவுடைய தொடையில தோற்றுவிக்கப்பட்டவன்.
துடையில. சரிங்க சாமி. கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா நான் பிரம்மச்சாரியா
பிரம்மச்சாரினா
சொல்றேன். பிரம்மச்சாரினா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படின்ற ஒரு மூன்று வித ஆசை இல்லாதவன் நான். என்ன சிரிக்கிறேன்?
அந்த ராச எழுப்புங்களா?
என்ன சிரிக்கிறையா?
மூணுமே இல்லையா?
என்ன பேசுறீங்க?
அப்புறம் மாசம்தான் கல்யாணம் ஆகும்.
ஏன்னா மொட்டையை போய் குட்டையில் வந்து கிடையாது பேசியிருக்கானையா? மூணு இல்லையா? அந்த மூணு இல்லையா? மூணு வித ஆசை இல்லையா? நல்ல வேலையை கிடத்தியா?
ஏன் ராஜு யாரு மூணுமே இல்லையா? ஐயா
டேய் டேய், மூன்று வித ஆசைடா. ஏன்டா அர்த்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
சுத்தமா எத்தனை கூட இல்லையா?
தடை பாரு, இருக்குதா இல்லையான்னு தெரியும் உனக்கு.
கொஞ்சம் கூட இல்லையா?
நாம கொஞ்சி பாடுறையா? இல்லையா? அப்படி ஆசை இருந்துச்சியா?
மூணு இருந்துச்சையா? சாப்பிட்டாங்களா?
வெறுத்துட்டு.
ஏன் வருத்தைய?
ஸோ இதுக்கு நான் என்ன சொல்றது? ஆமா, அடிக்கடி கேட்காத. அந்த எண்ணம் இல்லை.
ஏன் என்ன இல்லை?
அந்த ஆசை இல்லடா.
ஏன் ஆசை இல்லை?
கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க நீ இப்ப கோபத்தை நீ பாரு, ஆத்திரத்தை முட்டுற. ஒரே வார்த்தை சுருக்கமா சொல்றேன், எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலைன்னா மண்ணெண்ணெயை ஊற்ற வேண்டியதானே.
ஆமா, பத்தால சுட்டு போய் எரிஞ்சு தொலைச்சு போட்டு ஒண்ணும்டா போட்டும்டா.
உப்பு கொண்டு பிடிக்கும்.
ஆமா, பழுத்து போய் எனக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி பத்த வைக்கிறான் ஐயா. அந்த பிடிக்கிறது இல்லடா, மனசுல வந்து அந்த பெண்பளை மேல ஆசை இருக்குன்னு அந்த எண்ணம் பிடிக்கலடா, வெறுத்துட்டு. ஏன்னா ஆண்டு அனுபவிச்சுட்டேன்டா.
எண்ணமே இல்லையா?
ஏன்னா முடிச்சாச்சுடா. ஒரு காலத்துல 52 பொண்டாட்டி, 60 பிள்ளைகள், இதெல்லாம் முடிச்ச வாழ்க்கடா எனக்கு. கெட்ட பெண் யாருன்றமுல.
52 பொண்டாட்டி கட்டினீங்களா?
ஆமையா, 52 மனைவிகள் ஒன்னா ரெண்டா ஆண்டு அனுபவிச்சு முடிச்சிட்டனியா.
அடா கடவுளே. ஆமா, இந்த 52 பொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டீங்களா?
சிலிண்டருக்கு பதியவா?
கூலி சாமிலாம் பதிஞ்சிட்ட.
ஒன்னும் தெரியாத மாதிரி ஊமை குறைய மாதிரி பேசாம பாரு. சிலிண்டருக்கு நான் கடா பதியணும்? டேய், சிலிண்டர் குடுவைடா, குடுவைக்குள்ள இருக்கிற கேஸ் அது வந்து பேர் தமிழ்ல வாயுன்னு அர்த்தம்டா, காற்றுடா. அந்த வாயு பகவான ஏவுறதே நாங்க தான்டா. இந்த நேரத்துல காற்று அடிக்கணும், இந்த நேரத்துல மழை பெய்யணும், இந்த நேரத்துல நெருப்பு அடிக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கறது நாங்க தான். அவங்க தான் எங்கிட்ட பதியணும், நாங்க போய் பதியணும்ல, நீங்க தான் எங்கிட்ட பதியணும்.
இன்னும் ஒரு வார்த்தை சொன்னீங்களா, 60 பிள்ளைண்டு
60 குழந்தைகளுக்கு நான் தாயானி, நானே ஒரு பெண்ணாக ஒரு மாதிரி.
மாறி.
ஆமையா.
ஆமா, இந்த 60 பிள்ளைக்கு ஆதார் அட்டை வாங்கிட்டீங்களா?
ஆதார் அட்டையா? என்னடா கல் சிலிண்டருக்கு ஆதார் அட்டை எரிய போய் பதிவு சொல்லிட்டு இருக்காங்க.
பள்ளிக்கூடத்துல சேர்க்கணுமா இல்லையா?
டேய், ஆதாரத்தை கொடுக்கறதே நாங்க தான்டா.
அப்படியா?
ஏய், உலகத்தில் எல்லா ஜீவனுக்கும் ஆழத்திலே, இன்னைக்கு காலத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசம் பிடிக்கிறான், பின்ன பிடிக்கிறான்டா. பிடிக்கிறதே நாங்க தாயா.
சரி போயிட்டு போங்க. இந்த 52 பொண்டாட்டிக்கு 60 பிள்ளைக்கு துணிமணி எங்க எடுப்பைய?
ஆதி காலத்து அலங்கார மாளிகைக்கு போக சொன்னு சொல்லி போட தெரியும். சரி இருக்கட்டும், நீ சொல்ற மாதிரி நான் இப்ப நாசுக்கா பதில் சொல்லேன். நீ நினைக்கிற மாதிரி இந்த 52 மனைவி இருக்காங்கல்ல, 60 பிள்ளைகள் இருக்குல்ல, இதுக்கு நீங்க துணிமணியா? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
மொட்டை குண்டியாவே தெரியும்.
அப்படி இல்லையா? நாங்க நினைச்ச மாத்திரத்துல நாங்க வாண்டா அந்த நகை நட்டு பொண்ணு பொருள் ஆடை அப்புறம் நாங்க கூப்பிட்டா வந்துடும். அப்படி சக்தி இருக்கு எங்கிட்ட. அஷ்டமா சித்து இருக்குல்ல, அந்த சித்து மூலமா நாங்க வர வச்சிருவோம், தேடி எங்களை தேடி வரும்.
அப்படியா? சரி சரி.
அப்படி இருக்கு.
ஆமா, இந்த 60 பிள்ளைகள் ஒரு முக்குலையா எப்படி பத்தையா?
முக்குல பத்தினா பிரசவம் பார்த்தாங்களா, பேர்காலம் பார்த்தாங்களா நடக்கிறேன். எங்க பிறப்பு வேறையா? 3.75 நாளையே. இப்ப 300 நாள் 10 மாசம் தானே ஒரு தாய் வந்து கர்ப்பத்தை சமைப்பான்.
ஓ,
10 மாசம்.
ஆமா.
நாங்க அப்படி கிடையாது, 3.75 நாளிகை. 3.75 நாளிகைன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ள பிள்ளை பெற்றுருவான்.
பிதுக்கு எடுத்துருவீங்க.
ஆமா, புளிய போட்டா புளி கெடுத்தாங்க. அது இல்லையா, பிறப்புடைய கணக்கு வழக்கு வேற எங்க கணக்கு. சரி, இருக்கிற காலமாகுது.
சரி சரி.
வரும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சே.
சடச்சடந்தா
சி, அந்த சத்தம் இல்லையா? சோ ஆள் ஒரு சோ
ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்கிறார்கள்.
ஒருத்தர் யார், இன்னொருத்தர் யாரு?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னொருத்திய பாருங்க கூடுவதற்கு பிறந்தவன், அவன் தான் பேரு சப்பட்டை.
அப்ப நான் பார்க்கலாமா? அது யார்? அது சப்பட்ட பேரா? இது வரைக்கும் அப்படி ஒரு பேர் நான் கேள்விப்பட்டது இல்லையே. அப்ப இதுக்கு நான் என்ன பேரு?
சப்பட்டன்னா நெளிச்சிருக்காங்க.
அப்படி நெளிச்சிட்டீங்களா?
இதுக்கு முன்னாடி உருண்டை.
சரி, நல்லா நெளிச்சுக்கிட்டு தெரியும். வர சொல்லு பார்க்கலாம்.